என்னதான் அந்த சக்திவேல் வந்து முத்துவேலோட மனசை மாத்த நினைச்சாலும் கடைசியில ராஜியை வந்து கதிரை பத்தின எல்லா உண்மையுமே சொல்லி இப்ப முத்துவேலே வந்து கதிரை ஏத்துக்கிட்டது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க எப்படியாவது கதிருக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும், ஆனா அது கதிருக்கு தெரியக்கூடாது. நம்ம நகையை கொண்டு போய் கொடுத்தோம்னா கண்டிப்பா கதிர் அதை வாங்க மாட்டான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு ராஜி வந்துட்டு பேசாம நகையை வித்து காசா கொண்டு போய் நம்ம கொடுத்துடலாம், அதுவுமே டைரக்டா கதிர்கிட்ட கொடுக்காம பேங்க்லேயே சொல்லி கொடுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வீட்டுல இருக்க வேற யாருக்கிட்டுமே இந்த விஷயத்த சொல்லாம மீனா கிட்ட மட்டும் சொல்லிட்டு ராஜி வந்து நகையெல்லாம் எடுத்துட்டு போய் பேங்க்ல கொடுத்திருந்தாங்க. பேங்க்ல ராஜி இருக்கிறப்ப அங்க வந்து சக்திவேல் வந்து எல்லாத்தையுமே நோட் பண்ணிடுறாரு. அவன் ராஜிக்கு வந்துட்டு இது சக்திவேலோட பேங்க் தான் அப்படிங்கிறது தெரியாம போயிருச்சு. இதனால இந்த வாய்ப்பை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க நினைக்கிற சக்திவேல் வந்துட்டு அங்க வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸை கூப்பிட்டு அந்த பொண்ணுட்ட நகையை மட்டும் வாங்கி வச்சிருங்க, வேற எதுவுமே நீங்க கொடுக்க வேண்டாம், பணம் எல்லாம் கொடுக்க வேண்டாம், நகையுமே திருப்பி கொடுக்க வேண்டாம், ஈவினிங்கே வந்து பணத்தை தரேன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அந்த கடைக்காரமே வந்துட்டு ராஜி கிட்ட போய் இன்னும் எங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கல, ஈவினிங் உங்களுக்கு பணம் எல்லாமே ரெடி ஆயிரும், அதுக்கப்புறம் நீங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கிட்ட வெறும் பில்லை மட்டும் கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறாங்க. ராஜிமே பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியாம அவங்க பாட்டு கிளம்பி வந்துடுறாங்க. இது எல்லாமே நம்ம வீட்டு நகை தான், இப்ப இத்தனை நாள் அவங்க சொன்னது எல்லாமே பொய் தான் போல. அண்ணன் எவனா நகையை திருடிட்டு போனான்னு சொல்லி பொய் சொல்லிட்டு கடைசியில நகையெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுட்டு தான் நாடகம் போட்டு இருந்திருக்காங்க. இன்னையோட அந்த பாண்டி நாடகத்துக்கு ஒரு முடிவு கட்டிட வேண்டியதான், இது திருட்டு குடும்பம் தான் அப்படிங்கறத அண்ணன் ஃபர்ஸ்ட் நிரூபிச்சாங்கன்னு அப்படி முடிவு பண்ற சக்திவேல் வந்துட்டு அப்படியே நகையெல்லாம் எடுத்துட்டு டேரக்டா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க அண்ணனை கூட்டு பேசுற சக்திவேல் வந்துட்டு மொத்த நகையுமே கீழே கொட்டி இது யார் நகைன்னு தெரியுதானே, கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, மாறி வடிவு ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படி சொல்லிட்டு நகையை பார்க்க சொல்றாரு. நகையை பார்த்ததுமே ராஜியோட அம்மாவுமே வந்துட்டு இது ராஜியோட நகை தான், ராஜி கல்யாணத்துக்காக எடுத்து வச்ச நகை தான் அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் முத்துவேலுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. இந்த நகை எப்படி உனக்கு கிடைச்சு அப்படி சொல்லி கேக்குறாரு. அப்பதான் சக்திவேல் வந்துட்டு அவரானு நம்ம நினைச்ச மாதிரி கண்ணன்லாம் யாருமே நகையெல்லாம் திருடிட்டு போலன்னு, அது எல்லாமே இவங்களோட கட்டுக்கதை தான், நகையெல்லாம் இவங்க தான் வாங்கி வச்சிருந்திருக்காங்க. இப்ப அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு என்ன கஷ்டம் வச்சுன்னு தெரியல. ராஜி கிட்ட நகையை கொடுத்து நகையை விற்கிறக்கா ராஜி வந்து பேங்க் வந்துருந்துச்சு. அது வேற இடத்துக்கு போயிருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கடைக்கு தான் வந்துருந்துச்சு. அதனால தானே நகையெல்லாம் எடுத்துட்டு நான் பாட்டு கிளம்பி வந்துட்டேன். நம்ம போட்ட நகை 60 பவுன், ஆனா இங்க வெறும் 32 பவுன் தானே இருக்கு, மீதி நகை எல்லாமே அந்த பாண்டியன் கிட்ட தான் இருக்கும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வித்து அந்த காசெல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க போல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து உண்மையிலே என்ன நடச்சுங்கிறத புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் முத்துவேலுமே வந்து எதுவுமே பேசாம சக்திவேல் பேசுறதெல்லாம் பொறுமையா கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நடந்ததெல்லாம் பார்த்தாதுன்னு சக்திவேல் வந்து முத்துவேலுமே சண்டை கூப்பிடுறாரு. நீங்களும் வாங்கினே நம்ம போய் அந்த பாண்டியனை கேள்வி கேட்கலாம், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி அமைதியா இருக்க போறீங்க, அதான் நகையெல்லாம் அந்த பாண்டியன் வீட்டாளுக்கு தான் திருடி வச்சிருந்தாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சுல்ல, என் கூட வாங்க போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பாக்குறாரு. என்னதான் சக்திவேல் அப்படி கூப்பிட்டுட்டே இருந்தாலுமே முத்துவேலுக்கு போறதுக்கு விருப்பமே இல்ல. நீங்க யாருமே வரமாட்டேங்கன்னு தெரியும், இந்த பிரச்சனை நானே பாத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு டேரக்டா சக்திவேல் வந்து பாண்டியன் வீட்டுக்கு வெளியே நின்று கத்த ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டை விட்டு வெளியே வர கதிர்க்கு ராஜிக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. நகையை பத்தி சக்திவேல் பேச ஆரம்பிச்சதுமே அதுக்கப்புறம் தான் ராஜி கன்ஃபார்ம் பண்றாங்க. அப்ப நம்ம பேங்க்ல நகை வைக்க போனது நம்ம அப்பாவோட பேங்க் தான் போல, இது தெரியாம நம்ம போய் மாட்டிக்கிட்டோமே அப்படி சொல்லி ராஜி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இந்த பிரச்சனை இருந்து தப்பிக்க போறோம் அப்படி சொல்லி யோசிக்கிற ராஜி வந்துட்டு யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்கறதுனே தெரியாம டக்குன்னு வீட்டுக்குள்ள போய் மீனாக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத ராஜி, நான் உடனே கிளம்பி வரேன் அப்படி சொல்லி மீனாமே அவசர அவசரமா கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சக்திவேல் வந்து உங்ககிட்ட எல்லாம் யார்ட்டையும் பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல, உடனே அந்த பாண்டியன் எங்க இருந்தாலும் கிளம்பி இங்க வர சொல்லு, ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்லிட்டு தெரிவான்ல, இன்னைக்கு என்னோட கேள்விக்கு அவன் என்ன பதில் சொல்ல போறாங்கிறத நானும் பாக்குறேன் அப்படி சொல்லிட்டு சக்திவேல் வந்து கூட யாருமே வரலனாலுமே தனியாவே இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி பாண்டியன் வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு இருக்காரு. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே அங்க வந்துடுறாரு. பாண்டியன் வீட்டுக்கு வந்த உடனே சக்திவேல் வந்து பாண்டியன் கிட்ட யாரோ கண்ணன் தான் நகையெல்லாம் திருடிட்டு போனான்னு சொல்லி அன்னைக்கு வீராப்பா பேசினேல, இன்னைக்கு அந்த நகை எல்லாமே உங்க வீட்டு மருமக ராஜி கையில தான் இருந்துச்சு. நகையெல்லாம் கண்ணன் திருடிட்டு போனான்னு தானே சொல்லியிருந்தீங்க, அப்புறம் எப்படி எங்க வீட்டு நகை ராஜி கைக்கு போயிருக்கும்? அப்ப கண்ணன் ஒருத்தன் கிடையவே கிடையாது, நீங்களாம் ஒரு கதையை கிளப்பி விட்டுட்டு இந்த நகையை பூரா வித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்களா அப்படி இப்படி சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. சக்திவேல் கேட்கிற கேள்விக்கெல்லாம் என்ன பதில் சொல்றதுனே தெரியாம பாண்டியன் முழிச்சிட்டு இருக்கிறப்ப ராஜி வந்து சக்திவேலை பார்த்து சிரிக்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உனக்கு என்ன நக்கலா இருக்கா, பண்ற தப்பெல்லாம் வேற பண்ணிட்டு சிரிச்சுட்டு இருக்கிற அப்படி சொல்லிட்டு ராஜி பார்த்து கேள்வி கேட்கிறாரு. அப்பதான் ராஜி வந்து சக்திவேல் கிட்ட, இது எனக்கு எங்க அப்பா போட்ட நகை, அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, இது எல்லா விஷயமே எங்க அப்பாக்கே ஏற்கனவே தெரியும் அப்படி சொல்லி ராஜி சொல்றாங்க. ராஜி சொல்றதை பார்த்து ரெண்டு குடும்பமே தகச்சு போய் நிக்கிறாங்க. அப்பதான் முத்துவேலே வந்து கண்ணன் இருந்து இந்த நகை கிடைச்ச போய் ராஜி எனக்கு எல்லா விஷயத்தையுமே சொல்லிருச்சு, எனக்கு ஆரம்பத்துல இருந்தே விஷயம் எல்லாமே தெரியும், காலையில கொண்டு போய் நகையை பேங்க்ல வைக்கிறதுக்கு முன்னாடி கூட கதிருக்கு ஹெல்ப் பண்ண போறேன், கதிருக்கு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் தேவைப்படுது, கதிர் எங்கெல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்தா அவனுக்கு பணம் கிடைக்கல, நான் உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அந்த நகையை வச்சுக்கிட்டுமா, கொஞ்ச நாளா நாங்க திருப்பி தந்துறோம் சொல்லி ராஜி என்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் இது எல்லாமே எடுத்துட்டு போச்சு, நீ தான் இப்ப அவசரப்பட்டு தேவையில்லாம மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. அப்ப இத்தனை நாளா ராஜி முத்துவேலும் க்ளோஸா தான் இருந்திருக்காங்க, நமக்கு தான் அது புரியாம போச்சு அப்படின்னு சொல்லி சக்திவேல் முழிச்சுட்டு நிக்கிறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து ராஜி வந்து கதிர் பத்தின எல்லா உண்மையுமே சொல்லி இந்த முத்துவேலே வந்து கதிரை ஏத்துக்கிட்டு இந்த சக்திவேலோட பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.